போர் நிறுத்தம் தொடர்பாக கடந்த மாதம் 28ஆம் தேதி வெள்ளை மாளிகையில் நடந்த பேச்சுவார்த்தையில் வாக்குவாதம் ஏற்பட்டதால் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump வெள்ளை மாளிகையில் இருந்து விரட்டினார். உதவியை நிறுத்தியதால் உக்ரைன் பணிந்தது. இதையடுத்து இன்று இரண்டாவது கட்டமாக சவுதி அரேபியாவில் உக்ரைன் அதிபர் vladimir zelensky மற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ இடையே பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது. ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் போர் நடந்து வருகிறது. ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்தன. அதோடு உக்ரைனுக்கு உதவிகளை வழங்கின. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளின் உதவியுடன் ரஷ்யாவின் தாக்குதலை சமாளித்து வந்தது உக்ரைன். இதற்கிடையேதான் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் நடந்துள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் புதிய அதிபராக டொனால்ட் trump பதவியேற்றுள்ளார். இவர் கடந்த ஜனவரி 20 பதவியேற்றார். அதன் பிறகு நிலைமை மாறத் தொடங்கியது. போரை நிறுத்துவதில் trump ஆர்வமாக உள்ளார். இது தொடர்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினுடன் trump தொலைபேசியில் பேசினார். அதேபோல் அமெரிக்கா, ரஷ்யா வெளியுறவுத்துறை அமைச்சர்களும் சவுதி அரேபியாவில் பேசினர். இதில் உக்ரைனுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. அதன் பிறகு அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் உக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி வெள்ளை மாளிகையில் வைத்து பேசினார்கள். அதன் பிறகு கூட்டாக பத்திரிகையாளர்களை சந்தித்த போது கடும் மோதல் ஏற்பட்டது. அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ், அதிபர் trump ஆகியோரின் பேச்சுக்கு ஜெலன்ஸ்கி எதிர்ப்பு தெரிவித்தார். ரஷ்யாவை குற்றம் சாட்டும் நோக்கத்தில் ஜெலன்ஸ்கி இருந்தார். மேலும் இந்த போரில் அமெரிக்கா உக்ரைனுக்கு உதவவில்லை. உக்ரைன் தனியாக போரை சமாளித்து வருகிறது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் கொலைகாரர் என்று கூறினார். இதனால் இரு தரப்புக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. நேரலையில் இரு நாட்டு தலைவர்களும் மோதிக்கொண்டனர். கோபத்தின் உச்சிக்கு போன trump Ukraine அதிபரையும் அவரது குழுவினரையும் வெள்ளை மாளிகையிலிருந்து அதிரடியாக வெளியேற்றினார். அதன் பிறகு ஜெலன்ஸ்கியை trump தொடர்ந்து விமர்சனம் செய்தார். அது மட்டுமின்றி உக்ரைனுக்கு வழங்கும் உதவியையும் நிறுத்தினார். அமெரிக்கா ஆதரவின்றி உக்ரைனால் ரஷ்யாவின் போரை சமாளிக்க முடியாது. இதனால் வேறு வழியின்றி உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பணிந்தார். அதோடு அமெரிக்க அதிபர் trump விருப்பத்தின்படி அவருக்கு கீழ் பணியாற்ற தயாராக உள்ளதாக அறிவித்தார். இது தொடர்பாக டொனால்ட் ட்ரம்புக்கு கடிதமும் எழுதினார். இதையடுத்து அதே வேளையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய பல பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான இராணுவம் மற்றும் நிதியுதவிக்கு ஈடாக உக்ரைனில் உள்ள கனிம வளங்களை அமெரிக்கா எடுக்க அனுமதிக்க வேண்டுமென trump வலியுறுத்தி வந்தார். இதற்கு ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்த உக்ரைன் பின்னர் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டது. இது தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி 2 வாரங்களுக்கு முன் அமெரிக்கா சென்றார். அங்கு அவர் வெள்ளை மாளிகையின் ஓவல் அலுவலகத்தில் ஜனாதிபதி trump, துணை ஜனாதிபதி வான்ஸ் ஆகியோருடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது trump மற்றும் ஜெலன்ஸ்கி இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதன் பின்னர் வெள்ளை மாளிகையிலிருந்து ஜெலன்ஸ்கி வெளியேற்றப்பட்டார். இதனால் கனிம வள ஒப்பந்தம் கையெழுத்தாகாமல் போனது. இந்த நிலையில் உக்ரைனுக்கான அனைத்து இராணுவ உதவிகளையும் தற்காலிகமாக நிறுத்துவதாக trump அறிவித்தார். இன்று சவுதி அரேபியாவில் அமெரிக்கா உக்ரைன் இடையே பேச்சுவார்த்தை என்பது நடைபெற உள்ளது. இந்த பேச்சுவார்த்தை என்பது சவுதி அரேபியாவின் துறைமுக நகரான ஜெட்டாவில் வைத்து நடைபெற உள்ளது. கடந்த பிப்ரவரி 18ஆம் தேதி நடந்த போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்கா, ரஷ்யா வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத்தில் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் இந்த முறை அமெரிக்கா உக்ரைன் பேச்சுவார்த்தை ஜெட்டா நகருக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ மற்றும் உக்ரைன் சார்பில் vladimir zelensky ஆகியோர் பங்கேற்று பேச உள்ளனர். இந்த பேச்சுவார்த்தைக்கு சவுதி அரேபியா மத்தியஸ்தம் செய்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் போது உக்ரைனுக்கு வழங்கிய உதவிக்கு கைமாறாக அந்த நாட்டின் கனிம வளத்தை அமெரிக்கா பயன்படுத்திக் கொள்ள அனுமதி வழங்கும் வகையில் ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளது. அதேபோல் ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவது மற்றும் உக்ரைனின் பாதுகாப்பு அம்சங்கள் தொடர்பாக அமெரிக்கா உறுதியளிக்கும் வகையில் ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாக உள்ளது. முன்னதாக இந்த பேச்சுவார்த்தைக்காக உக்ரைன் அதிபர் vladimir zelensky நேற்றே சவுதி அரேபியா சென்றார். அங்கு அவர் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானை சந்தித்து பேசினார். இந்த மீட்டிங் நல்லபடியாக முடிந்தது என்று ஜெலன்ஸ்கியின் ஆலோசகர் டிமைட்ரோ லைட்வின் தெரிவித்தார். அதேபோல் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோவும் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானும் 2 மணி நேரம் சந்தித்து பேசினார். இந்த மீட்டிங்கில் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ட்ஸ் பங்கேற்றார்.